திமுக எம்.எல்.ஏ- குற்றவியல் நீதிமன்றம் பிடிவாரண்ட். சென்னை அடுத்த போரூரில் ஜெயவீரன் ஜனார்த்தன முதலியார் ஃபேமிலிக்கும் அண்ணா நகர் எம்கே மோகன் அவங்களுக்கும் நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை 85லேருந்து இருந்துருக்கு. 85ல் வாங்கினார், 85லேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஜனார்த்தன முதலியாருடைய மூத்த மகன் ஜே வெற்றிவீரன் என்பவர், இவர் எம்கே மோகன் 7 ஸ்டார்னு நந்தமாத்தில் ஒரு இதில் யூபி சிவாஜி அவங்கெல்லாம் இருந்தாங்க பார்ட்னராக. அந்த இடத்துல தொழில் வர்த்தக ரீதியாக போயிருக்காரு. அவங்க கிளப்பு நடத்துனாங்க. கிளப்பில் அவர் பெரிய ஒரு வெற்றிவீரன் ஏதோ வாங்கி பணம் வாங்கி விளையாட்டார். அதில் பிரச்சனைங்க ஆகி அவங்க ஒரு காலகட்டத்தில் எம்கே மோகன் வந்து அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஜனார்த்தன முதலியாரை த்ரெட்டன் பண்ணவே, அவர் என்னுடைய சொத்து ஒரு பாகத்தை வந்து நான் அடமானம் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடமானம் போட்டு தரேன் டாக்குமெண்ட்லாம் வாங்கிட்டு போன புண்ணியமா எம்கே மோகன் என்ன பண்ணிட்டார், சேல் டீடு பண்ணிட்டார். ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போனதான் சேல் டீடுன்னு தெரியுது. அன்றைக்கி காலகட்டத்தில் வேறு வழி இல்லை, நிர்பந்தம் இல்லை. என்ன ஒன்று எம்கே மோகன் வந்து அவசர காலத்தில் பண்ணது நான் கேட்டிங்கன்னா, ஷெட்யூல் ஆஃப் ப்ராப்பர்ட்டி, அது 2 சர்வே நம்பர் உள்ள ப்ராப்பர்ட்டி, 1 ஏக்கரா 87 சென்ட், 2 ஏக்கரா 2 சர்வே நம்பரை சேர்த்து ஒரே சர்வே நம்பரை போட்டு ஒரே சர்வே நம்பர் ஷெட்யூலை போட்டு 3 கிரவுண்டு ஏதோ சம் 800 ஸ்கொயர் ஃபீட்டோ 1000 ஸ்கொயர் ஃபீட்டோ போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டார். அவரால் பட்டாலாம் மாற்ற முடியல, பல பிரச்சனைங்க ஷெட்யூல்லேருந்து. இது அப்படியே 85ல் நடந்த பிரச்சனை 2010ல் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அவருக்கும் ஜனார்த்தன முதலியார் இருந்துட்டார், வெற்றி வீரன் இருந்துட்டார். அவங்களுக்கு அப்புறம் ஏதோ கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வந்தது. வெற்றி வீரன் அப்போ இருந்தார். அந்த நேரத்தில் என்ன ஆயிடுச்சு, ஜெயவீரன் என்பவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சிவில் கோர்ட்டில் ஸ்டேலாம் வாங்கி வச்சுருந்தார். அது பக்கத்தில் ஒரு 10,800 ஸ்கொயர் ஃபீட் தனிவேல் என்பவருக்கு ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு கொடுத்துருந்தார். அந்த ப்ராப்பர்ட்டியும் ஏதோ ஒரு கோல்மால் வேலை பண்ணி அவர் அதையும் சேல்டி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டார். இந்த 2 சொத்து சம்மந்தமாக சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. வழக்கை இவர் சந்திக்காமல் என்ன பண்ணிட்டாரு, அவருடைய எம்கே மோகனுடைய அப்பா கோதண்டபாணி நாயுடும் மு.க. கருணாநிதி அன்றைய கலைஞர் வந்து இருந்த சிஎம் ரெண்டு பேரும் ஒரு நட்பு ரீதியாக குடும்ப ரீதியாக இருந்தவங்க. அது வழியிலே எம்கே ஸ்டாலினுக்கும் எம்கே மோகனும் கிளாஸ்மேட்டு கவுன்சிலரு அப்படின்னு நெருக்கடி. அவருடைய பையன் கார்த்திக்கும் இவர் உதயநிதி ஸ்டாலினி அவர் மருமகன் சபரீசன் எல்லாம் தொழில் ரீதியாக பார்ட்னர்னு சரியான வெயிட் பலத்தில் இன்றைக்கி இருக்காங்க. அன்றைக்கி என்ன பண்ணிட்டார் இவர், 8/12/2010 எம்கே ஸ்டாலினுடைய ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவருடைய வாய்ஸை பயன்படுத்தி சபர்பன் கமிஷனர் ஜாங்கிட்டுக்கு ப்ரெஷர் கொடுத்து என்னை அரெஸ்ட் பண்ணி 8/12/2010 காலையில் என்னை அரெஸ்ட் பண்ணி பொசிஷன் எடுத்துட்டாங்க. சுமார் ஒரு 200 பேருக்கு மேலே ஆளுங்களை வச்சுன்னு கட்சி ஆளுங்கள்லாம் வச்சுக்கிட்டு பொசிஷன் எடுத்து இருந்த வீடுகளெல்லாம் இடிச்சு காலி பண்ணிட்டார் எக்ஸட்ரா. அவருடைய அதிகார பலத்தை பயன்படுத்திட்டார். தொடர்ந்து என் மேலே ஒரு 4-5 கேஸுங்களை போட்டு என்னை குண்டாஸ் போட்டார். ஆமாம், சபர்மன் கமிஷனரை வச்சு 26/1/2011 அன்றைக்கி எனக்கு குண்டாஸ் இஷ்யூ ஆகுது. என் குடும்பத்தில் இருக்கிற ஒரு 5 பேரையும் ரிமாண்டு பண்ணி ஒரு 15 நாளில் பெயில் எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவர் ஜெயவரன் அவர்கள், ஜெயவரன் ஆகிய நான், எனக்கும் பத்திரிக்கை பலம் இருக்குது. நான் என்ன பண்ணேன், வந்து வெளியே வந்து home secretary, DGP, chief minister எல்லாருக்கும் தபால் அனுப்புகிறேன். இந்த தபால் டேட் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பாருங்கள், 4/8/11 இந்த தேதியில் நடவடிக்கை எடுக்க சொல்லி அனுப்புகிறேன். அந்த அனுப்புகிற இதில் கீழே என்ன கொடுத்துருக்கேன் பாருங்கள், நல்லா பார்த்துங்க. அவர் எம்கே ஸ்டாலின் அவருடைய கிளாஸ்மேட், அவருடைய வாய்ஸில் தான் இந்த லேண்ட் கிராப்பிங் நடந்ததாக புகார் கொடுக்குறேன். என்னைக்கு கொடுக்குறேன்? 4/8/2011. அந்த இவருடைய அதிகார பலத்தை பயன்படுத்தி, ஏன்னா நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர் இல்லையா, போலீஸ் ஆஃபீஸருங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆட்சி மாறிடுச்சு, ஆனால் காட்சி மாறலை. இவருடைய அதிகார துஷ்பிரயோகம் ரொம்ப அதிகமாக போக ஆரம்பித்ததும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் திருப்பியும் அந்த லெட்டர்லேயே நான் கொடுத்துருக்கிறேன். என்ன கொடுத்துருக்குறேன் பாருங்கள், தெளிவாக பாருங்கள்.
நல்லா பாருங்கள், கீழே கிளியராக கொடுத்துருக்கேன் பாருங்கள். மு.க. ஸ்டாலினுடைய மியூசிக்கல் வாய்ஸில் தான் இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லி கிளியராக கொடுத்துருக்குறேன். தெளிவாக தெரிகிற மாதிரி காட்டுறேன், பார்த்துங்க. இது இன்னைக்கு பண்ணலை, 4/8/11. இவர் அது ஆட்சி மாறினாலும் காட்சி மாறினா அதிமுக காரங்கள்லாம் வச்சுக்கிட்டு இந்த படப்பராஜான்னு ஒருத்தன் இருந்தான் ராஜா, அவனை ஏடிஎம் காரங்கள்லாம் வச்சுக்கிட்டு என்ன அடிக்கடி மிரட்டுறது, உருட்டுறது, காலி பண்ணுறது, கொள்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் குண்டாஸ் முடிஞ்சு வெளியே வந்தேன். 7 மாதம் 15 நாள் உள்ளே இருந்து வெளியே வந்து இந்த வேலையெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். பட்டா மாற்றத்துக்கு சுற்றினார், அதுக்கெல்லாம் ஆட்சேபனெல்லாம் தெரிவித்தேன். பல போராட்டத்துங்களை கண்டு சிபிஐ என்கொயரி ஓணும் ஜாங்கிட்டு பேரில் சிவில் கேஸ் இருக்க சொல்ல என் மேலே புட்டப் கேஸுங்களை போட்டு குண்டாஸ் போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சொல்லி ரிட்டு ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணேன். ஆனரபிள் சந்துரு பெஞ்சில் வந்தது. சந்துரு பார்ட்டி அண்ட் பர்சனாக நான் தான் அப்பீர் ஆனேன். பார்ட்டி அண்ட் பர்சன் அப்பீர் ஆகிறதுல வந்து எனக்கு ஒன்றும் ஒரு புதுசு கிடையாது. பார்ட்டி அண்ட் பர்சனாக அப்பீர் ஆனேன். அப்பியரன்ஸில் இதை பற்றி உங்களுக்கு டெஃபர்மேஷன் சூட் ஏதாவது நோட்டீஸ் வந்தானே, டெஃபர்மேஷனாக என் பேரில் நிறைய பால்ஸ் கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணி குண்டாஸ் வச்சாங்கன்னு டேக் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லி கவுண்டர் ஃபைல் பண்ணுங்கன்னு ஆர்டர்ஸ் போட்டார். ஹைகோர்ட்டில் கேஸ் பெண்டிங், சிபிஐ என்கொயரி கேட்டு ஜாங்கிட்டு பேரில் பெண்டிங். அந்த கவுண்டர் அப்டேட்டில் என்ன தெரியுங்களா இருக்குது ஒரு பேராகிராஃபில், former deputy chief minister Mu.K. Stalin musical வாய்ஸில் சபர்பன் கமிஷனர் ஜாங்கிட் டான்ஸ் ஆடினாரு, தெலுங்கு போன மாதிரி என்னுடைய ஏரியாலாம் ஷூட்டிங் அடிச்சு நொறுக்கி ஆயிடுச்சுன்னு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்கேன். அன்றைக்கு honourable deputy chief, former deputy chief minister, today present chief minister, today present chief minister. இந்த 10 ஆண்டில் எனக்கு எம்கே மோகன் கொடுக்காத தொல்லைங்களே கிடையாது. நான் அடிக்கடி ஆடியோ போட்டு என் உயிருக்கெல்லாம் ஏதாவது ஆச்சுனாக்கா மு.க. ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் தான் என் உயிருக்கு எதானாலும் பொறுப்பு பல முறை ஆடியோ போட்டிருக்கேன். ஆனால் நான் கடைசியாக காலஞ்சென்றார் அன்பழகன் மாவட்ட செயலாளர், அவர் கூப்பிட்டு எம்கே மோகனை வான் பண்ணார். நீ பண்ண தப்புக்காக கட்சி பேர் தலைவர் பேரெல்லாம் எதுக்கு இழுக்கணும், அந்த ஆளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தலைவர் தான் பொறுப்புன்னு சொல்கிறாரு சொல்லி ஏதோ சம்திங் வான் பண்ணியிருக்கார். ஆனால் இருந்தாலும் பழி வாங்குற படலம் அவரை விட்டு போகலை. இப்படியே இருந்துக்கிட்டு இருந்து கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. கேஸுக்கு வர்றதே கிடையாது. ஆமாம், நீதிமன்றமே என் பாக்கெட்டில், ஜட்ஜி நான் சொல்கிறத வளைவாங்க. எத்தனை நாளைக்கு கேஸ் நடக்குதுன்னு நடக்கட்டும், நடந்தது. 2008-12-2010 போட்ட கேஸு 2013 சார்ஜ் ஷீட்டு 2025 வரைக்கும் நானும் என் குடும்பமும் நீதிமன்ற வாசலில் படிக்கட்டில் அப்பியரன்ஸ் ஆகிட்டு இருக்கோம். இவர் வர்றதே கிடையாது. எம்கே மோகன் வர்றதே கிடையாது. என்னன்னு கேட்டால் அவர் வந்து கோர்ட்டில் கேஸ் இருந்தால் என் பேரில் போட்ட 6 கேஸில் 4 கேஸ் புட்டப் கேஸ்னா அக்யூட்டல் ஆயிடுச்சு. பாக்கி 2 கேஸு ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிடலாம், காம்ப்ரமைஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்கிறார். நீ கிரிமினல் கேஸை முடி, சிவில் கேஸ் காம்ப்ரமைஸை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தா 50 கோடி ரூபாய் சொத்து, 1 கோடி 2 கோடி ரூபாய் சொத்து இல்லை, 50 கோடி ரூபாய் சொத்து. புரியுதுங்களா? இவங்க வந்து இதோ வர அதோ வரன்னு வச்சுன்னு ரவுடிசிங்களை வச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு இந்த இன்சிடென்ட் நடக்க சொல்ல டிஎம்கே கவர்மெண்ட்டு, இவர் அண்ணா நகர் தொகுதி எம்எல்ஏ, 10 வருஷம் கழிச்சு இன்னைக்கு அண்ணா நகர் தொகுதி எம்எல்ஏ. ஆனால் நீதிமன்றத்துக்கு வந்து ஜெயலலிதாவுக்கு ஒரு சட்டம், சசிகலாவுக்கு ஒரு சட்டம், கலைஞருக்கு ஒரு சட்டம், ராஜாவுக்கு ஒரு சட்டம், பிரசன்ட் சீஃப் மினிஸ்டர் மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு சட்டம் தான். It's a judicial according to the law. எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். கோர்ட்டே வெறுத்து போய் சம்மன் கொடுத்து வரலன்னு விட்னஸ் வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க. எப்படி இருந்தாலும் நீதிமன்றம் படிக்கட்டி நடந்து தான் ஆகணும். சட்டத்தின் ஆட்சி நடக்குது. சட்ட போராட்டத்தில் தான் ஆட்சி நடத்துகிறவர். அவருடைய தொகுதி எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ எம்கே மோகன் கட்சிக்காரையை எப்படிலாம் பாழாக்கின்னு வர்றார் பாருங்க. அவர் மட்டும் கட்சிக்காரர் இல்லை, நாங்களே எங்கள் குடும்பமும் கட்சி. ஏம்மா 68லேருந்து ஏறக்குறைய 8/12/2010 வரைக்கும் திமுக குடும்பம், எங்கள் குடும்பமே கட்சியை வருத்து. பேராசிரியர் சொந்தக்காரு, நாவலர் சொந்தக்காரு, ஓபிஎஸ் பக்தவச்சலம் சொந்தக்காரு. என்ன அப்புறம் இந்த மொழியாளர்களுக்கு சாவக்கேடு. திமுக ஆட்சியில் மொழியாளர்களுக்கு சாவக்கேடு. ஆமாம், எம்ஜிஆர் கூட நாவலர் வச்சிருந்தார், ஜெயலலிதா கூட நாவலர் வச்சிருந்தார். ஆனால் பேராசிரியர் பொம்மை மாதிரி வச்சிருந்து முடிச்சிட்டாங்க. மொழியாளர்களுடைய சாவக்கேடு அதெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் சட்டத்தின் போராட்டம் பார்த்துக்கலாம். நான் வந்து சட்டத்தை கண்டு பயப்படல, சட்டத்தை சந்திக்க தயார். ஜெயலலிதா, சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதாவை பார்க்கறதுக்கு ஹைகோர்ட்டில் ஆடியன்ஸ் போட்டவன். சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதாவை பார்க்கறதுக்கு சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா பக்கத்துக்கு ஆர்டினன்ஸ் போட்டு ஹைகோர்ட்டில் ரிட்டு 41%. எனக்கு ஒன்றும் நீதிமன்றத்துக்கு படிக்கட்டு ஏறுறதுக்கு வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது. ஓப்பன் ஹார்ட் ஓப்பன் ஹேண்ட், எங்கே வேணாலும் முட்டை தயார் அப்படின்னு தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் வழக்கு விசாரணையில் அக்யூட்டேஷன் ஆச்சுன்னா சிபிஐ என்கொயரியில் எங்கள் ஃபேமிலி 6 பேருக்கு 6 10 60 கோடி டெபர்மேஷன் சூட் போடுறது ஒரு பக்கம். அது ரெண்டாவது. சிபிஐ என்கொயரியில் ஃபார்மர் பிரசன்ட் சீஃப் மினிஸ்டரும் விசாரணைக்கு வருவார். விசாரணையில் அப்பிடேட் ஃபைல் பண்ணுறோம். அவர் இருக்கு இல்லைல்லாம் சொல்லணும், ஏதாவது சொல்லணும். அந்த நிலைமையை அவர் உருவாக்குறாரு எம்கே மோகன். ஆகவே சட்டத்தினுடைய ஆட்சி, சட்டமன்ற உறுப்பினருக்கு சட்டத்தினுடைய நுணுக்கங்கள் தெரில. சட்டம் அவர் பாக்கெட்லேருந்து நினச்சிக்கிட்டு இருக்காரு. நினைக்கட்டும், நீதிமன்ற படிக்கட்டி அவர் ஏறி ஆகணும். 32 தண்ணி குடிச்சே ஆகணும், வரைச்சவன் அறுத்தே ஆகணும். திராவிட முன்னேற்ற கழக கட்சி பேரை வச்சுன்னு ஆட்சி படுத்திக்கிட்டு இருக்கான் அவன் எம்கே மோகன். பதில் சொல்லியே ஆகணும். ஆகவே இது ஏன் இந்த இத்தனை வருஷம் கழிச்சு இந்த சப்ஜெக்டை நான் வெளியே விட்றேன்னா முதல்வர் கவனத்துக்கு போகணுன்றதுக்காக தான் விடுறேன். நீதிமன்றத்தில் சந்திப்போம் எம்கே மோகனை.